ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழம்பு வைக்க தெரியாது, ஸோ சட்டுன்னு ஒன்று செய்யணும் அப்படின்னாக்கா இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு வாழைக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இந்த வாழைக்காவை அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு நீங்கள் நல்லா வதக்குனீங்கனாக்கா உங்களுக்கு ரெண்டு சைடுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த வாழைக்காவும் நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் அதை ஒரு வாழைக்காவை எடுத்து அமுக்கி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃப்ளேமை நான் கண்டிப்பாக லோவில் வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா சீக்கிரமாக கரிஞ்சிரும் நம்ம போடுற மசாலாலாம். இப்போ நான் மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒரு 10 இது போல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. இந்த வெங்காயம் உங்களுக்கு அந்த க்ரன்ச்சியோடையே இருக்கணும். அதனால் நம்ம உப்பும் சேர்த்துருக்கிறதுனால ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டுட்டு பேன்லேருந்து வாழைக்காயையும் அந்த வெங்காயத்தையும் எடுத்துருங்க. இப்போ அதே பேன்லேயே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததோடு இதில் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது கூட காஞ்ச மிளகா ஒரு 2 இதை நல்லா கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்ததோடு நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போது நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க அந்த வாழைக்காவும் வெங்காயமும் ரெடியாக இருக்குது. இதில் நான் இன்றைக்கி ஒரு 1 கப் தயிரை நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கேன், எந்த லம்ஸுமே இல்லாமல். அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறதையும் இது மேலே போட்டுக்கலாம். ஸோ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். அவ்வளோதான், ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுடுசாதத்தில் இந்த மழை காலத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அந்த வெங்காயத்தையும் வாழைக்காவையும் நல்லா வச்சு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா அருமையாக இருக்கும். தயிர் மட்டும் ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். dd shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.